தங்கமயில் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளை இங்கே பாருங்கள், நாங்கள் சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தையோட என்ட்ரன்ஸ் பாருங்கள். பழம், சப்பல், ரஸ்க்கு எல்லாம் இங்கே தான் விற்பாங்க முன்னாடியே. இந்த பக்கம் மளிகை பொருள்லாம் விற்பாங்க. கொஞ்சம் பெரிய சந்தை, நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். நாங்கள் காலையிலே வேக வேகமாக வந்ததுக்கு காரணம் கருவாடு வாங்குறதுக்கு தான். ஆனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா பால் கறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா எவ்வளோ வேகம் போகிறாங்க பாருங்கள். டைம் ஆக டைம் ஆக கருவாடு விலை அதிகமாகிட்டே இருக்கும். நம்ம ஒரு அஞ்சு மணி போல் வந்தோம் அப்படின்னா கம்மியாக கிடைக்கும். ஏன்னா பெரிய பெரிய வியாபாரிங்கெல்லாம் அப்போ தான் இருப்பாங்க. இவங்களாம் சின்ன வியாபாரிங்க. இதுதான் மொதல் கடை. இங்கே பாருங்கள், வண்டி நிற்கிது. இது எல்லாமே கருவாடு வந்த வண்டி தான். எவ்வளோ கருவாடு இருக்கு பாருங்க. நான் அந்த சுறா கருவாடுலாம் பார்த்ததே இல்லை. யூடியூப்ல போடுறதுக்கு ஜாலியாக பேசுகிறாங்க இவங்க. இந்த சந்தைக்கு வெளியூர்ல இருந்தெல்லாம் வருவாங்க எங்களை மாதிரியே. சில பேர் சென்னை சைட்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் நிறையா வாங்கிட்டு போயிடுவாங்க. கருவாடு வாங்குறதுக்கு வந்து புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம் ரொம்ப கம்மியாக இருக்கும் கருவாடு. அந்த நாளில் வந்தீங்கன்னா போதுன்ற அளவுக்கு வாங்கிட்டு போகலாம். நாங்கள்லாம் அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டோம். இப்போ எங்கள் அக்கா கேட்டாங்க, அதனால அவங்களுக்காக வாங்க வந்தோம். விஷயம் என்னன்னா, இந்த கூட்டத்தில் எங்கள் அம்மாவை நான் தொலைச்சிட்டேன். இப்போ அவங்கள தேடி தான் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். கரெக்டாக இங்கே தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி கருவாடு வாங்கும்போது இங்கே தான் வாங்கினோம். அங்கே இந்த இடத்துல கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது, இங்கே வாங்கினோம். அதனால நான் அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தேன். ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன் எங்கள் அம்மாவை. இது பாருங்கள், இந்த கூடைலாம் வந்து ரெண்டு கூடை ஐநூறுரூவா. சுறா மீன் பாருங்கள், கருவாடு.
கிலோ இரநூறுபாயான்னு கேட்டான். அரை கிலோ வாங்கிட்டாமா?
ஆமாம், நான் வாங்கி வந்தே கொஞ்சம் இருக்குங்க போட்டேன்.
வாங்குங்க.
வாங்க சொல்ல இரநூறுபான்னு.
அது நெத்திலி கருவாடு.
எனக்கு நெத்திலி மீன்னா ரொம்ப பிடிக்கும்.
அது என்ன தெரியும்? இது இது எவ்வளோங்க?
அதனால நெத்திலி கருவாடு வாங்க சொன்னால் எங்கள் அம்மா வாங்கலை. ரொம்ப விலை அதிகமாக இருந்ததுனால நாங்கள் அதிகமாக கருவாடுலாம் வாங்கலை. குழம்புக்கு மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
எவ்வளோங்க ஆகுது? நானூறுபாயா? இதெல்லாம் வாங்க முடியாதும்மா, வெடிக்கிறதுக்குள்ளே வரணும் அங்கே.
ஆ நான் இந்த கருவாடு தான் கேட்டாங்க அக்கா.
அது வந்து இது எவ்வளோங்க அது?
இந்த கூடையில் இருக்கிறதுல குட்டி குட்டியாக இதெல்லாம் வந்து நூறுரூபா.
நாட்டு கருவாடா இது?
இந்த பாட்டிங்கெலாம் விற்கிறாங்கல்ல கூறு கணக்கில், அது எல்லாமே நூறுரூபா. இந்த கூடையாக வச்சுருக்காங்கல்ல குட்டி குட்டியாக, அது எல்லாமே நூறுரூபா தான்.
அதெல்லாம் நூறு நூறுபாயா கூடையில் இருக்கிறதெல்லாம்?
நமக்கு எது வேணுமோ ஒரு கூடை எடுத்தோம் அப்படின்னா நூறுரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறேன்னு அவங்க முகத்தை திருப்பிக்கிட்டாங்க, காட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இந்த அண்ணாலாம் நமக்கு ஹாய் சொன்னாங்க.
இது
இது இருக்காங்கல்ல, இந்த அண்ணாவோட அப்பா கிட்ட தான் நம்ம காய்கறி வாங்குவோம் எப்பயுமே.
ஆ வேற எங்கன்னா வாங்காத, வாங்க வாங்க.
நான் வரும்போது பார்த்தா அவங்க இருந்தாங்க, அதுக்குள்ளே எங்கே போனாங்கன்னு தெரியல. அதனால நம்ம இப்போ வேற கடைக்கு போய் வாங்கிக்கலாம்.
ரெண்டரை கிலோ நூறு ரூபாய்.
நாங்கள் இவங்க கிட்டே எல்லா காய்கறியும் வாங்குறோம். கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல.
அந்த பெரிய வெங்காயத்தெல்லாம் பொறுக்கி போட்டுக்காங்க.
நம்ம மொத்தமாக வாங்கும்போது கொஞ்சம் கஷ்டம் தெரியாது. அப்பப்போ போயிட்டு கடையில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுனால ரொம்ப காசு அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அதனால நம்ம சந்தைக்கே வந்து வாங்கிட்டு போகிறோம்.
தக்காளி
தெரியுமா? பார்த்தாலே விட மாட்டாங்க. எப்படி
ஐம்பது ரூபாய் இருந்தது, அறு அறுபது ரூபாய் சொல்றீங்க.
ஒரு சில கடைலாம் இன்னும் போடாமலே இருக்காங்க பாருங்க. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். ஒரு பத்து மணி மேலே வந்தோம் அப்படின்னா எல்லா கடையுமே இருக்கும். இங்கே மாட்டுக்கு கயிறு, அருவாள்மனை, கத்தி, மம்டி எல்லாமே விற்கும்.
என்ன உன்னதான் உனக்கு.
புடலங்காய் சொன்னாங்கம்மா.
நான் கருவாட்டுக்காக காலையில் வந்ததுனால அதெல்லாம் பார்க்க முடியல.
மூணு கிலோ வெங்காயம் நூறு ரூபாயாமா?
இங்க பாரு, நாத்து பாரு.
இந்த பக்கம் வந்து நாற்றுலாம் விற்பாங்க. மிளகா நாற்று, கத்திரி நாற்று, தக்காளி நாற்று எல்லாமே. இந்த தாத்தா வந்து எப்பயுமே இங்கே தான் இருப்பார். நாட்டு விதைகள்லாம் அவங்கக்கிட்ட தான் நம்ம வாங்குவோம். எவ்வளோ நாற்று விற்கிறாங்க பாருங்கள். ஏன்னா இப்போது மிளகா நடுற சீசன் நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஆனால் அவ்வளோ வச்சுருக்காங்க.
இருபது ரூபாய்க்கு தான் கொடுங்க.
நம்ம வந்து இந்த அவத்திக்கீரை தான் வாங்க போகிறோம் விதை. அந்த மஞ்சள் பில்லு நட்டுருக்கோம், நேப்பியர் பில்லு. அந்த பில்லு சுற்றி நடுறதுக்காக இந்த விதை தான் வாங்க போகிறோம். வாங்கியாச்சு இருபது ரூபாய்க்கு. முறம் பாருங்க, இப்போ தான் வந்திருக்காங்க. இந்த குட்டி பாப்பா பாருங்க, அவங்க அம்மா கூட கடையில் தான் இருக்காங்க. இன்னும் லோடு இறங்கிட்டு இருக்கு அந்த லாரியில இருந்து.
ஏண்டா கத்திரிக்காய் வாங்கறதுக்கு கேக்குறேன்.
அவ்வளோதாங்க சந்தை. இதுல இருந்து தான் லோடு இறங்கிட்டு இருக்கு. நமக்கு தேவையான பொருள் நம்ம எல்லாமே வாங்கியாச்சு. எங்கள் அம்மா போயிட்டு ரஸ்க் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே கோழிலாம் விற்கிறாங்கங்க பாருங்க, நிறைய வகை விற்கிறாங்க. நம்ம வீடியோவுக்கு எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இது இப்போ வரைக்கும் சொல்லலை எந்த ஊர் சந்தைன்னு, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ வேகம் வராங்க பாருங்கள் சந்தைக்கு. உறவுகளோடு உரையாட மீண்டும் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நானும் எங்கள் அம்மாவும் கிளம்பிட்டோம்.